Macular edema ஒரு ரொம்ப முக்கியமான என்டிட்டி. நரம்பு விழித்திரையோட மைய பகுதின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு அரசன் இருக்கார், அந்த நாட்டை ஆள்றாருன்னா அது அந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது என்ன? அந்த அரசரோட அரண்மனை. அந்த மாதிரி நரம்பு விழித்திரையில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, வேர் 99% ஆஃப் லைட் வந்து சேர்ற இடம் வந்து மேக்குலான்னு பேர். அந்த macula வந்து சம்டைம்ஸ் நீர் கோர்த்துக்கும், இல்லைன்னா புதுசாக ரத்த குழாய்கள் உருவாகி அது வந்து லீக் ஆகலாம். அந்த ரத்தம் லீக் ஆகிறதுனாலையும் இந்த நரம்பு வீக்கம் ஜாஸ்தி ஆகும். ஸோ அந்த நரம்பு வீக்கம் ஆகிறதுனால என்ன ஆகுது, நம்ம பார்வை கரெக்டாக சென்டர் பார்வை இப்போ நான் பார்த்துட்ருக்கேன்னா அந்த நடுவில் மட்டும் நான் மச மசன்னு தெரியும். ஸோ சுற்றி இருக்கிறதெல்லாம் எல்லாம் கிளியராக தெரியும். ஸோ இது எதனால் வருது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம சர்க்கரையினால் வர்றது ரொம்ப காமன். அடிபட்டதுன்னா வரும். இது ஜெனட்டிக் கண்டிஷன்ஸ்னால் வரலாம், ப்ரெஷர்னால் வரலாம், ஏதாவது ரத்த குழாய் பிளாக் ஆயிருந்ததுன்னா வரலாம், கேன்சர்னால் வரலாம், ஏதாவது புண்ணு கண்ணில் புண்ணு இருந்ததுனால வரலாம், ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நீர் கோர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஸோ வேறு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இந்த இதுக்கு இப்போ என்ன நம்ம வந்துருச்சு, இப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இதை டெஸ்ட் பண்ணி அந்த ஆப்வியஸாக நம்ம வந்து சொட்டு மருந்து போட்டு நம்ம நரம்பு செக் பண்ணி பார்ப்போம். அந்த ஓசிடின்னு ஒரு கருவி இருக்குது, ஆக்குலர் கோஹரன்ஸ் டோமோகிராஃபின்னு. அதை வச்சு எவ்வளோ திக்னஸ் இருக்குது, அந்த வீக்கம் எவ்வளோ வந்திருக்குதுங்கிறத அசஸ் பண்ணுவோம். அண்ட் then சொட்டு மருந்து போடலாம், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ராப்ஸ் போடுவோம். இல்லைன்னா இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம். கூட இந்த மருந்தும் போட்டு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம். ஆன்டி வெஜெஃப் இன்ஜெக்ஷன்ஸ் எங்கே கொடுக்குறது? கண்ணில். ஐயோ கண்ணிலையா இன்ஜெக்ஷனா? இன்னும் பயப்பட வேண்டாங்க. இது ஏன்னா யாருக்காக இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்கும். பட் இது வந்து சுத்தமாக வலியே இருக்காது. இந்த பேஷண்ட்ஸ் நிறைய பேர்த்துக்கு நாம் போட்டுட்ருக்குறோம். இது ஏன்னா அந்த மருந்து போடுறதுக்கு ஊசி போட்டுறோம். அண்ட் அந்த நீடில் வந்து ரொம்ப ஃபைன் நீடில். இப்போ ஒரு எறும்பு ஒரு கொசு கடிக்கிறப்போ ஒரு ரொம்ப மெல்லீஸாக ஒரு இதில் அப்படியே உள்ளே போய் அந்த அனஸ்தட்டிக் ஒன்று போட்டு போகிறதுனால நமக்கு வலியே தெரியறது இல்லை இல்லையா? அதே மாதிரி தான் இது ரொம்ப மெலிசான நீடிலாக இருக்கனால அது வலியும் இருக்காது. இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த எவாஸ்டின், ரானிமிசுமேப் அண்ட் இந்த ஆஃப்லிபர்செப்ட், இந்த நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெடிசன்ஸ்லாம் இப்போ வந்திருக்குது. ஸோ இந்த மெடிசன்ஸ் எல்லாம் என்னென்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம இன் டீட்டெயில் நேரடியாக வந்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ஸோ ஒவ்வொரு மெடிசனுக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அது விலை கொஞ்சம் ஒன்று விலை கம்மியாக இருக்கும், ஒன்று விலை ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இந்த ரிசர்ச் பண்ணி அந்த மாலிக்யூலோட அந்த செல்லோட சைஸ் வந்து அந்த கெமிக்கல் சைஸ் சின்னதாக இருக்கிறனால அது வந்து ஈஸியாக அந்த பிளட் ஆக்குலர் பேரியர், ஒரு கடவுளே ஒரு தடுப்பு செவுரு மாதிரி வச்சுருக்காரு, கண்ணுக்குள்ளார கண்டதெல்லாம் உள்ளே அனுப்ப முடியாது அப்படின்ட்டு. அதையும் தாண்டி போகிறதுக்கு ஆனால் மெடிசின்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அது போட்டோம்னா இஃபெக்ட் பெட்டராக இருக்கும் அண்ட் குவிக்கராக இருக்கும், லாங் லாஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப நாள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் உண்டு. அது இல்லாமல் இந்த க்ரோத் ஃபேக்டர் கான்சன்ட்ரேட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஸ்டெம் செல் பயாலஜிக்ஸ் யூஸ் பண்ணுறோம், அதுலேயும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வருது. ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நம்ம டெஃபினெட்லி அது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு தீர்வே இல்லாமல் இருந்தது. இந்த இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் இந்த orthobiologics and stem cell therapies எல்லாமே ரொம்ப அற்புதமாக ஒர்க் பண்ணுது. ஸோ இதை பற்றின விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னு நேரடியாக சேலத்தில் டாக்டர் சசி ஐ கேர் வந்து பாருங்கள். Thank you.